ரீசெண்டாக ஒரு வீடியோவில் பேட்டர்ன் ப்ளவுசஸ் ரொம்ப கம்மி ப்ரைஸில் பண்ணி தரதா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. நானும் ஸ்டிச் பண்ணி ரிட்டன் கொரியர் அனுப்பிட்டு இருந்தேன். பட் இப்போ அதில் தாங்க ஒரு ப்ராப்ளம். ஆக்சுவலி நியூ இயர்க்காக தான் அந்த ஆஃபர் போட்டிருந்தேங்க. பட் அந்த வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணாமல் விட்டுட்டேன். 1 மந்த்துக்கு தான் அந்த ஆஃபர், அதுக்கப்புறம் வந்து ரேட் வேறையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் இன்னுமே என்கொயரி பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இதுக்கு மேலே நான் ஆர்டர்ஸ் எடுக்க போகிறது இல்லைங்க. ஆஃப்டர் பொங்கல் தான் எடுக்க போகிறேன். ஏன்னா இப்போ வாங்கினதே நான் ரிட்டர்ன் பண்ணிகிட்ருக்கேன். என்னால் அவ்வளோ சீக்கிரம் முடிச்சு கொடுக்க முடியாது. அதனால் ஒரு 2 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று மட்டும்தான் பண்ணி கொடுக்குறேன். இதுக்கு ஒரு பெரிய ரீசன் இருக்குது. நான் கம்மியான ரேட்டுக்கு கஸ்டமர்ஸ்க்கு பண்ணி கொடுக்கணும்னு நினச்சதோட ஒரே ஒரு விஷயம், என்னோடய ஃபாலோவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் அந்த 1 மந்த்துக்குள்ளே கொடுக்குறவங்களுக்கு நம்ம அந்த ரேட்டுக்கு பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணேன். நிறைய பேருக்கு தைச்சும் கொடுத்துட்டேன். பட் எனக்கு அதில் ஒரு gift கிடச்சிது. என்ன தெரியுமா? சிவியரான நெக் பெயின், பேக் போனு, அந்த ஷோல்டர் பெயின் என்னால் தாங்கவே முடியாத அளவுக்கு பெயின். டாக்டர்கிட்ட போனால் நீங்கள் உட்காந்துருக்கிற போஸ்டர் சரியில்லை, உட்காந்துட்டு குனிஞ்சிட்டே தைக்கிறதுனால அந்த ஸ்ட்ரெஸ் ஃபுல்லாக அந்த நெக்கில் இருக்கிறதுனால பயங்கரமாக உங்களுக்கு பெயின் வரும். ஸோ வந்து ஸ்டாப் பண்ணுங்கள், கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணி ரிலீஃப் ஆகிட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறமா ஸ்டிச்சஸில் ஸ்டிச் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு அவங்க ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போதைக்கு எந்த ஆர்டரும் எடுக்கலைங்க.